என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தனியார் மருத்துவமனைகளுக்கும் ரத்தம் ஏற்பாடு செய்வோம், அமைச்சர் சேகர்பாபு அறிவிப்பு. சென்னை அம்பத்தூரில் தனியார் வங்கி சார்பில் ரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டனர். தனியார் மருத்துவமனைகளுக்கும் ரத்தம் தேவை என்றால் அரசு சார்பில் ஏற்பாடு செய்து தரப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் சேகர்பாபு, சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சேகர்பாபு, ஒருவர் செய்யும் குருதி கொடை என்பது பலரது உயிரை காப்பாற்றும். ஹெச்டிஎஃப்சி நிறுவனம் சார்பில் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிகழ்ச்சி மிகவும் நல்ல நிகழ்ச்சி. நாங்கள் கொடுக்கும் இரத்த வங்கிகள் அனைத்தும் அரசு சார்பில் செயல்படும். ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை, ராயப்பேட்டை போன்ற பெரிய மருத்துவமனைகளுக்கு அதிகமான குருதி தேவைப்படுகிறது. அங்கு ரத்தம் சேமிக்கப்பட்டு பல உயிர்கள் காப்பாற்றப்படுகிறது. தனியார் மருத்துவமனைகளுக்கு ரத்தம் தேவை என்றாலும் இதுபோன்ற அமைப்புகள் மூலம் பெற்றுத்தரப்படும் என்று தெரிவித்தார்.
கண்டிப்பாக நாங்கள் கொடுக்கின்ற இரத்த வங்கிகள் இது போன்ற அமைப்புகள் அ- அனைத்துமே அரசின் சார்பிலே செயல்படுகின்ற, உதாரணத்திற்கு சென்னை என்று எடுத்துக்கொண்டால் ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை, ராயப்பேட்டா மருத்துவமனை போன்ற பெரிய மருத்துவமனைகளுக்கு குருதி என்பது தொடர்ந்து தேவைப்படுகிறது. அதோடு மாத்திரமில்லாமல் இரத்த வங்கியும் அங்கே இருப்பதால் எவ்வளவு குருதி கொடை நன்கொடையாளர் வந்தாலும் அதை சேமித்து வைத்து பல உயிர்களை காப்பதற்கு உகந்ததாக இருக்கின்றது. இதில் முழுவதுமாக இரத்த வங்கிகள் நிரம்பிய பிறகு தனியாருடைய கோரிக்கை இருந்தால் நிச்சயம் அதையும் பரிசீலித்து இது போன்ற தன்னார்வலர்கள் தருவதற்கும் அறிவுரை வழங்குவோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.